Tamilaga Vetri Kalagam அவங்க அந்த Karur ட்ராஜடிக்கு அப்புறமா இன்னமும் விஜய் அங்கே போய் பார்க்கவே இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் இங்கே வர வச்சு பார்க்குறதுன்ற ப்ராசஸில் இறங்கியிருக்கிறாங்க. இப்படி பண்ணுற ப்ராசஸ் சரியா? இது ஒரு பெரிய நெகட்டிவாக போய் முடியும்ல.
வாய்ப்பே இல்லை.
உயிரிழந்தவர்களை போய் கூட விஜய் நேரில் பார்க்க மாட்டாரா? இங்கேயும் வந்து வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இந்த பணியூர் அரசியல் பண்ணுறாரான்னு பேசுகிறாங்க. துக்கத்தில் இருக்கும் விஜய்க்கு ஆறுதல் சொல்வதற்காக 41 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் சென்னை வருகிறார்கள்.
அது இழிவாக பேசுகிறவன் பேசத்தானே செய்வான். அந்த கலிசடையிலெல்லாம் போய் கணக்கில் எடுத்துக்கிட்டு இருந்தால் எப்படி அரசியல் செய்ய முடியும்? நான் கேட்குறேன். வீட்டில் வந்து மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்றால் மூணாவது நாள் அஞ்சாவது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
இல்லை, நான் கேட்குறேன், இப்போது அவர் கடந்த காலங்களில் அவர் நிறைய இன்சிடென்ட்ஸ்க்கு அவர் போயிட்டு வந்திருக்கிறார். ஆனால் அது யாருக்கும் தெரியாது, போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுமே. அப்படிலாம் பண்ண விஜய் அவர்கள் ஏன் இதுக்கு இப்படி பண்ண முடியாதா என்ன? நினச்சா பண்ண முடியும்ல.
விஜய் தாராளமாக கரூருக்கு வரலாம், காவல்துறை உத்தரவு.
இல்லை, ஒரு பிரச்சாரத்திற்கும் ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க, இப்போ ஒரு மாநாடு போடுறாங்கன்னா அனுமதி கேட்கறதுல நியாயம் இருக்குது. ஒரு இறந்தவர்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு கூட அனுமதி கேட்கணுமா என்ன?
மண்டபங்கள் கொடுக்காமையே மறுக்கிறாங்க, எல்லாம் மிரட்டிட்டீங்க கொடுக்கக்கூடாதுன்னு.
மிரட்டினாங்களா?
ஆமாம், மிரட்டியிருக்காங்களே.
சேரெல்லாம் உடைக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் மண்டபத்துக்கு வந்தால் நம்ம மண்டபமும் சேதாரம் ஆயிடும்னு ஒரு பயம் வராதா உங்களுக்கு? சிபிஐ விசாரணை மையப்படுத்தி பார்க்கும்போது பாஜக பிடியில் தவெக போயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க.
அஜித்குமார் குடும்பம் என்ன
அரசியல் கூட்டணி கால்குலேஷன்ஸ், எலெக்ஷன் கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது
சிபிஐ விசாரணை நான் கேட்குறேன், நீங்கள் உங்கள் வாயில் சிபிஐ விசாரணை எத்தனை தடவை உச்சரிச்சிருக்கிறீங்க? இப்போ மட்டும் சிபிஐன்னு சொன்னால் ஏன் கழுவி ஊற்றுறீங்க? அதிமுக தவெக கூட்டணி அமையும், பிஜேபி இருக்க வாய்ப்பு இல்லை. வேறு என்ன சொன்ன?
பிஜேபி விட்டுருமா என்ன?
பிஜேபி ஏன் விடாதா என்ன? ஏன் பிஜேபி திமுகவோட சேராதா என்ன? இல்லை சேராமல் இருந்ததா? சேர்ந்தவங்க தானே.
எது அதிமுக தவெக அமைஞ்சா பாஜக திமுக அமையுமா?
ஆமாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
tamilaga vetri kalagam அவங்க அந்த Karur டிராஜடிக்கு அப்புறமா இன்னமும் விஜய் அங்கே போய் பார்க்கவே இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் இங்கே வர வச்சு பார்க்குறதுன்ற ப்ராசஸில் இறங்கியிருக்கிறாங்க. மகாபலிபுரம் பக்கத்தில் ஒரு இடம் தேர்வு செய்யப்பட்டு அங்கே பண்ணப்பட இருக்கிறது. ஏதோ இப்போ தகவல்லாம் வருது, ஏதோ 50 ரூம்லாம் புக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் தகவல்லாம் வருது, சொல்லிட்டுருக்குறாங்க. இப்படி பண்ணுற ப்ராசஸ் சரியா? இது ஒரு பெரிய நெகட்டிவாக போய் முடியும்ல.
வாய்ப்பே இல்லை.
உயிரிழந்தவர்களை போய் கூட விஜய் நேரில் பார்க்க மாட்டாரா? இங்கேயும் வந்து வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இந்த பணியூர் அரசியல் பண்ணுறாரான்னு இப்போ பேசுகிறாங்கல்ல.
பேசுகிறவர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், வேங்க வயல் மலந்தண்ணியை குடித்த அந்த மக்களை வரவழைத்து தான் ஆறுதல் படுத்தினார், ஊக்கப்படுத்தியிருக்கிறார், உற்சாகப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு துணையாக இன்று வரை நின்று கொண்டிருக்கிறார். தெரியுமில்ல உங்களுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஆதவர்ஷனா அவர்கள் நேரடியாக அங்கே தொடர்பு கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கிற தம்பிமார்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் என்னிடத்திலே உறவாடி கொண்டிருக்கிறார்கள். ஆதவர்ச்சுனா தான் அந்த வழக்கை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியும் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்று, ஆணவ படுகொலைகள் நடந்த 30 பேரை அஜித்குமார் வழக்கிலே நீதி கேட்டு நடத்திய சென்னை மாபெரும் மக்கள் திரள் பேரணியில் 30க்கும் மேற்பட்டவர்களை மேடையிலே நிறுத்தி வைத்து மக்களுக்கு அடையாளப்படுத்தினார். அந்த மக்கள் அத்தனை பேரையும் இங்கே வரவழைத்தார்கள். ஒரு செலவு கூட அந்த மக்களை செய்ய விட்டதில்லை. இப்போ 43, 41 பேர் 39 குடும்பங்களை அழைத்திருக்கிறார். சுமார் கிட்டத்தட்ட 7 சொகுசு வாகனங்கள் செல்கிறது, அங்கிருந்து வரவழைக்க காத்திருக்கிறது. மக்களை இல்லங்களில் சந்திப்பதற்குத்தான் மகத்தான தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு விருப்பம். ஆனால் இந்த ஆளும் அரசுகள், அதிகார வர்க்கங்கள் அவரை செல்ல விடாமல் தடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அத்தனை வழிமுறைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, karur மீண்டும் செல்வாரேயானால் தனித்தனியாக குடும்பத்தை சந்திக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. இன்னையோட 29 நாளைக்கு 30 தெரியுமா? 30வது நாள் கடந்ததற்கு பிறகுதான் tamilaga vetri kalagam வெளிச்சத்திற்கு வந்து பேசுவார்கள் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். 30 நாள் துக்கம் அனுசரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஆமாம், எதுக்குமே வாய் திறக்கல.
ஓ, அதனால தான் வாய் திறக்கலையா யாரும்? 30 நாள் துக்கம் அனுசரிப்பு.
30 நாள் துக்கம், இது யாருக்குமே புரியலை இன்னும். இது புரியாமல் பேசுகிறாங்க.
இல்லை, இது மக்கள் ஏற்றுக்குவாங்களா?
ஏற்றுக்குவாங்க. ஏன் ஒவ்வொரு வீட்டிலையும் 30 நாள் துக்கம் அனுசரிப்பது வழக்கம் தானே. 30 முடிஞ்சால் தானே எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. அடுத்த வீட்டுக்கு போக மாட்டாங்க. தெரியுமா? தெரியுமா தெரியாதா? மரணத்தை சந்தித்த குடும்பத்தை பார்த்துருக்குறீங்களா? 16ஆம் நாள் காரியம் வைப்பான், 22ஆம் நாள் காரியம் வைப்பான்.
இல்லை, ஆனால் அந்த 30 நாளில் அந்த மரணம் சம்பவிச்ச வீடுகளுக்கு வந்து விசாரிப்பாங்கல்ல, ஆறுதல் சொல்லுவாங்கல்ல, அது பண்ணுவாங்கல்ல.
ஆறுதல் பல முறை காணொளி வாயிலாக பேசியிருக்கிறார். இன்றைக்கும் ஒவ்வொரு குடும்பத்தோடும் தனித்தனியாக தொடர்பில் இருக்கிறார், தினந்தோறும் பேசுகிறார். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? புஷி ஆனந்த் இங்கே தான் இருக்கிறார், வேற எங்கேயும் போகல. நிர்மல்குமார் இங்கே தான் இருக்காங்க, ஆதவர்ச்சுனா இங்கே தான் இருக்காங்க, எல்லாம் தலைவரோடு தான் இருக்காங்க, தலைவரோடு தான் கலந்து பேசியிருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தோடையும் உறவாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இந்த 30 நாள் கடந்ததற்கு பிறகு இந்த விழாவை எடுக்க வேண்டும். அது விழா அல்ல, ஒரு மிகப்பெரிய கண்ணீர் ததும்புகிற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை 30 நாட்களுக்கு பிறகு எடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு குடும்பமும் சொன்னதற்கு பிறகுதான் தளபதி விஜய் அவர்கள், இல்லை தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு அந்த திட்டத்தை மகாபலிபுரத்திலே அவர் கடற்கரை ஓரமாக அதை நிகழ்த்துகிறார் என்றால் அதில் ஒரு வாழ்வியல் அப்படித்தானே இருக்கிறது. ஒரு வீட்டில் வந்து மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்றால் 3வது நாள் 5வது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு
இல்லை, நான் கேட்குறேன், இப்போது அவர் கடந்த காலங்களில் அவர் நிறைய இன்சிடென்ட்ஸ்க்கு அவர் போயிட்டு வந்திருக்கிறார். ஆனால் அது யாருக்கும் தெரியாது, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமே. அப்படிலாம் பண்ண விஜய் அவர்கள் ஏன் இதுக்கு இப்படி பண்ண முடியாதா என்ன? நினச்சா பண்ண முடியும்ல, முயற்சியே பண்ணல அப்படிங்கிறது தானே.
நீங்கள் எதை சொல்லுகிறீர்கள் என்பது அனிதாவிற்கும் அஜித்குமாருக்கும் நேரடியாக சென்றவர், கள்ளக்குறிச்சி கருணாபுரத்திற்கு நேரிலே சென்றவர், இதற்கு மட்டும் ஏன் நேரிலே செல்லவில்லை? இந்த கேள்வியை தான் நீங்கள் வைக்கிறீங்க. எனக்கு தெரியுது.
இது ஒரு பக்கம் சொல்கிறது இருக்குது, இது நாகரிகமாக சொல்லலாம். இன்னொரு பக்கம் விமர்சிக்கிறவங்க நடிகைகள் கூட போனதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆதாரம் இருக்கா?
ஃப்ளைட்லலாம் போனார்ல த்ரிஷா கூட, அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் போனார்ல.
இல்லை, நானும் தான் போயிருக்கிறேன். இல்லை, அது அழைப்புதல் கொடுத்துருக்குறாங்க, போயிருக்கிறாங்க, ஒரே ஃப்ளைட்டாக.
இல்லை அதான் அந்த மாதிரிலாம் போக தெரிஞ்சவங்களுக்கு இங்கே வந்து அது
உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படி போனதில் என்ன? இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நானும் தான் ஒரு நடிகையோடு போனேன் தெரியுமா, டெல்லி வர. தெரியுமா தெரியாதா? படம் இருக்குது.
புது தகவலாக இருக்கு.
ஆமாம், நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன் டெல்லிக்கு. அவங்க நான் முத முதல்ல வானூர்தியில் ஏறினதே அதான் முதல் தடவை, அதுதான் கடைசி தடவை.
ம்.
டெல்லி போயிருந்தேன். என் பின்னாடி ஒரு நடிகை இருந்துச்சு, நான் செல்ஃபி எடுத்தேன். அதுக்காக நான் தான் நடிகையை கூட்டிகிட்டு போனேன்னு சொல்ல முடியுமா? எத்தனையோ தடவை.
அதுவும் தனி விமானத்தில் போகிறதும் ஒன்றா?
இல்லை, தனி விமானத்தில் நண்பர்களாக போகிறாங்க. இப்போ த்ரிஷாவுக்கு திருமணம்.
த்ரிஷாவுக்கு திருமணமா?
ஆமாம், தெரியாத உங்களுக்கு? இன்னும் உலகத்தை விட்டு தாண்டி வரல நீங்கள். அவங்களுக்கு திருமணம் நடக்கும்போது வேறொருவர் மணமகனாக சூட இருக்கிறார். ஏன் அந்த அம்மாவை கொச்சப்படுத்துறீங்க? அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
இப்படி விமர்சனங்கள் வைக்கிறாங்களேன்னு நான் கேட்குறேன்.
இல்லை, விமர்சனக்காரர்களுக்கும்
இப்போ அந்த விமர்சனம் அது ஒரு பக்கம் விடுவோம். ஆனால் இதுக்கு இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் போய் சந்தித்து துக்கம் விசாரிச்சிருந்தா இந்த இது வராதே அப்படிங்கிறது.
இப்போ ஒன்று சொல்கிறேன், அவங்க பேருந்து இவங்களே ஏற்பாடு பண்ண, தலைவரே பேருந்துகளை ஏற்பாடு பண்ணுறார், தலைவரே நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறார், தலைவரே எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. தலைவர் என்ன பேசுனதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை நேரில் பார்க்க வரோம், நீங்கள் ஏன் இங்கே வரணும்? மக்கள் சொல்லும்போது அவர் தலைவர் என்ன செய்வார்?
அதைத்தான் இப்போ இப்படி போட்டிருந்தாங்களோ சமூக வலைதளத்தில், உங்ககிட்ட கூட நான் காட்டினேனே. அதாவது துக்கத்தில் இருக்கும் விஜய்க்கு ஆறுதல் சொல்வதற்காக 41 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் சென்னை வருகிறார்கள்.
அது இழிவாக பேசுகிறவன் பேசத்தானே செய்வான். அந்த கழிச்சடைகளெல்லாம் போய் கணக்கில் எடுத்துக்கிட்டு இருந்தால் எப்படி அரசியல் செய்ய முடியும்? நான் கேட்குறேன். இப்போ தனுஷ்கோடி அழிஞ்சதுங்க.
இல்லை இல்லை நீங்களே கேட்குற ஒரு விஷயந்தான்.
நான் என்ன கேட்குறேன்னா, இருங்க, தனுஷ்கோடி அழிஞ்சிச்சிங்க.
இல்லை நீங்களே கேட்குற ஒரு விஷயந்தான்.
ம்,
இப்போ கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் போனாரா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல, நியாயமான கேள்வி.
ஆமாம், கண்டிப்பாக கேட்பேன். அது முதலமைச்சர்.
அது மாதிரி இப்போ விஜய் போயிருக்கணும்லன்னு கேட்குறது நியாயமான கேள்வி தானே.
நான் என்ன முதலமைச்சருக்கும் தலைவர் விஜய்க்கும் தொடர்பு இருக்கா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முதலமைச்சர், இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிறாங்க.
ஆனால் இங்கே அவரை பார்க்க வந்து இறந்தவங்க தானே, தார்மீக பொறுப்பு இருக்குல்ல, அதை கூட ஏற்றுக்கலையே வேற.
இருந்தாலும் இப்போ இல்லை, தார்மீக பொறுப்பு இருக்குது. இல்லை, தார்மீக பொறுப்பு இருந்ததுனால தான் 20 லட்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதந்தோறும் 5000 ரூபாய் என்று அலங்கரித்து அறிவித்திருக்கிறார் தளபதி விஜய். அதை நீங்கள் பார்க்கணும்ல. திமுக என்ன நிதி கொடுத்துச்சா? கொடுத்த வரலாறு உண்டா? சொல்லுங்கள் பார்ப்போம். தமிழர்கள் தானே செத்து போனாங்க.
ஏன் இப்போ அரசு தரப்பில் கொடுக்கவே இல்லையா?
அரசு என்பது வேறு, திமுக என்பது வேறு. திமுக கொடுத்துச்சா? அந்த கேள்வியை நான் வைக்கிறேன் உங்கள்கிட்ட. தளபதி விஜய் தெளிவாக முடிவெடுத்துருக்காரு. என்னன்னு கேட்குறீங்களா? மகாபலிபுரத்தில் எல்லாரையும் சந்திக்கிறாரு. 30 நாள் அந்த காரியம் முடிக்கணும். அந்த காரியத்திற்காக கடற்கரை ஓரமாக அழைச்சிருக்கிறாரு. அங்கே கரூரில் கடற்கரை இல்லை, காவிரி ஆறு ஓடுது. அதில் வந்து புண்ணியம் தீர்க்க முடியாது. கடற்கரைக்கு வாருங்கள், எல்லோருமே நம்ம வந்து அந்த துக்க நிகழ்வை பரிமாறிக்கிறோம்னு அழைச்சிருக்கிறாரு. அழைச்சாலும் தப்புங்கிறீங்க, போகலைனாலும் தப்புங்கிறீங்க. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? எல்லாரும் மனநோய் பிடிச்சி அலைகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. மனவியாதி பிடிச்சிருச்சா?
இல்லை, அங்கே போகாததுக்கு என்ன காரணம்?
ஏன் போகணுங்க?
என்னென்ன முயற்சிகள் பண்ணி அதுக்கு என்ன தடைகள் வந்துருச்சு?
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, காவல்துறை இன்னைக்கும் அறிவி நாங்கள் எழுதி கொடுத்துருக்காங்களே, ஏன் அனுமதி கொடுக்கல? அதை பற்றி யாராவது கேள்வி கேட்குறீங்களா? விஜய் தாராளமாக கரூருக்கு வரலாம், காவல்துறை உத்தரவு.
இல்லை, ஒரு பிரச்சாரத்திற்கும் ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க, இப்போ ஒரு மாநாடு போடுறாங்கன்னா அனுமதி கேட்கறதுல நியாயம் இருக்குது. ஒரு இறந்தவர்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு கூட அனுமதி கேட்கணுமா என்ன?
நான் என்ன கேட்குறேன், அந்த இறந்தவர்கள் யாரால் இறந்தார்கள்? எந்த கூட்டத்துக்கு வந்து இறந்தார்கள்?
அவரை பார்க்கவும் தான் இருந்தாங்க.
இறந்தவர்கள் இல்லை, நல்லா கேட்டுக்கோங்க, தப்பான வார்த்தை அது. சாகடிக்கப்பட்டவர்கள். யாரால் சாகடிக்கப்பட்டவர்கள் என்பதை சிபிஐ பார்த்துக்கிட்டோம், நம்ம அதுக்கு நுழையலை, சரிங்களா? சாகடிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு பரிதாபத்திற்குரியவர்கள். அவங்க தலைவரை சந்திக்கணும்னு வர்றாங்க. நான் கேட்குறேன், இன்னொன்று சொல்கிறேன், தாய் மாமானா தலைவர் இருக்கிறாரு, பாதிப்பு முடிஞ்சு போச்சு, ஒரு மாதம் கடந்துருச்சு, மச்சின வீட்டுக்கு போயிட்டு வரலாமே, மாமன் வீட்டுக்கு போயிட்டு வரலாமே எல்லாரும் வர்றாங்க. இதில் என்ன குறை உங்களுக்கு?
ஆனால் தாய்மாமா போய் பார்க்கலையே,
தாய் மாமன் பார்ப்பார், பார்க்க வேண்டிய நேரத்தில் பார்ப்பார். நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்க? நான் கேட்குறேன், என்ன குதறுதுன்னே உங்களுக்கு எனக்கு ஒன்றும் புரியலை. எல்லா செலவையும், ஒவ்வொரு குடும்பத்திற்கான செலவையும் ஒரு தாய் மாமன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதுக்கு தடை. நான் கேட்குறேன், தாய் மாமன் தங்கை வீட்டுக்கு போகிறதுக்கு தடை விதிப்பது யார்? விஜயா இந்த நாட்டினுடைய அதிகார வர்க்கமா?
எதுக்கு அனுமதி கேட்கணும்னு நான் கேட்குறேன்.
ஏங்க, ஏற்கனவே அனுமதி கேட்டே இத்தனை பேரை கொண்டுட்டீங்க. அனுமதி கேட்காம போய் பல பேரை சாவடிக்கிறதுக்கா? சாவடிச்சுக்கிட்டு இவர் மேலே பழிய போடுறதுக்கா?
அதுக்கு யார் காரணம்?
அதுக்கு யார் காரணம்? அரசு தான் காரணம்.
அதாவது ஒரு கட்சி தலைவராக விஜய் சொன்ன அந்த கண்டிஷன்ஸே ஃபாலோ பண்ணாத தொண்டர்களும் தானே காரணம்.
நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, தொண்டர்களுக்கு வந்து கட்டுப்பாடுகள் என்ன அறிவிச்சிங்களா?
அதையும் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்க.
காவல்துறை வந்து மைக் வச்சு அறிவிச்சிட்டே இருந்தீங்களா? இத்தனை பேர் தான் வரணும், இத்தனை பேர் தான் போகணும்.
காவல்துறை இல்லை, தலைவர் அறிவிச்சார்ல, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு, குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வராதீங்கன்னு.
ஏன் நான் என்ன கேட்குறேன்னா, தொண்டர் இல்லை தொண்டர்கள் வருவாங்கங்க, பாதுகாக்க வேண்டியது யார்? தொண்டர் எப்படி வேணாலும் வருவான். நீங்கள் குடிக்கிறதுக்கு அனுமதி உண்டு, புரியுதா? குடிச்சு விட்டு ஒருத்தனை அடிச்சா அனுமதி உண்டா? போதையில் குடிச்சா அனுமதி உண்டு, குடிச்சு விட்டு வாகனம் ஓட்டினா அனுமதி உண்டா? எப்படி இருக்குது இந்த கேள்வி? குடிச்சு விட்டு என்ன பார்ல குடிச்சு விட்டு வண்டியை விட்டு விட்டு நடந்தா போவான் வீட்டுக்கு, வரும்போது வண்டியில் வர்றான், போகும்போது தடுமாறி போவானா? என்ன அணுகுமுறை இது? கூட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, அனுமதி கொடுத்துட்டீங்க, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடைய தானே.
இதில் மண்டபங்கள்லாம் செலக்ட் பண்ணாங்கல்ல, அதுவும் அச்சீவ் ஆகாமல் போனதுக்கு என்ன காரணம்?
எந்த மண்டபத்தை சொல்கிறீங்க?
கரூர்லேயே சில மண்டபங்கள்லாம் செலக்ட் பண்ணி அங்கே கூப்பிட்டு
அது அரசு தான் காரணம், அரசு தான் காரணம். இந்த மண்டபம் கொள்ளாது, அந்த மண்டபம் கொள்ளாது, ஏன்னு கேட்குறீங்களா? மண்டபத்திற்குள் அடைக்கிற மக்கள் கூட்டம் அல்ல விஜய் கூட்டம். அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். திறந்தவெளி மைதானங்களே போதுமானதாக இல்லாத போது மண்டபங்கள் எப்படி போதுமானதாக இருக்க முடியும்? அதனால தான் இப்போ வந்து எங்கே வரலாற்று சிறப்பு மிக்க மகாபலிபுரத்திற்கு வந்து எல்லாரையும் வரவழைத்திருக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்ன? நிறைய பேர் இங்கே வரமாட்டான், அவன் சொந்த பந்தமெல்லாம் அடிச்சுக்கிட்டு வரமாட்டான், குறிப்பிட்ட பேர் தான் வருவான், குறிப்பிட்ட பேருந்து அனுப்புங்க.
அவங்களுக்கு அவங்களுடைய துக்கத்தில் பங்கெடுக்கணும், அவங்களுக்கு நாம உதவியாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அழைச்சிருக்கிறாரு. இதில் என்ன உள்நோக்கத்தை நீங்கள் புதுசாக கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அங்கே போனால் அரசு தடுக்குது, அரசு எதையுமே செய்ய விட மாட்டேங்குது, மண்டபங்கள் கொடுக்காமையே மறுக்கிறாங்க, எல்லாம் மிரட்டிட்டீங்க கொடுக்கக்கூடாதுன்னு.
மிரட்டினாங்களா?
ஆமாம், மிரட்டியிருக்காங்களே, ஆதர்ஸ் நான் பதிவு பண்ணியிருக்கிறாரு, மண்டபங்களே எங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்கன்னு. என்ன சாத்தியம் இது?
ரோஹிணி தேட்டரில் படம் பார்க்க போகும்போது அந்த சேரெல்லாம் உடைக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் மண்டபத்துக்கு வந்தால் நம்ம மண்டபமும் சேதாரம் ஆயிடும்னு ஒரு பயம் வராதா உங்களுக்கு?
ரோஹிணி தியேட்டரில் வந்து போய் வந்து படம் பார்க்க போனவன் உற்சாகத்தில் குதிச்சிருப்பான். இது என்ன உற்சாக நிகழ்ச்சியா?
போதா குறைக்கு சரி, அது கூட ரசிகர்களாக இருந்தால் இல்லை, அது கூட ரசிகர்கள் மைண்ட் செட்டுன்னு வச்சுக்கலாம்.
இது என்ன உற்சாக நிகழ்ச்சியாக நடத்த போகிறாங்க?
மாநாடுக்கு வந்தப்போ சேர்லாம் உடைக்கலையா?
ஏன் நான் கேட்குறேன், விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் வந்து சேர்களை நொறுக்குவாங்களா? தலைவனை பார்ப்பதற்கு ஒரு நாற்காலியை போட்டு ஏறி நின்னா 4 பேர் ஏறுறான் பார்க்கணும்னு உடஞ்சி போகுது, அதுக்கு யார் பொறுப்பு?
எத்தனை திமுக அதிமுக கூட்டத்தில் அப்படி நடந்துருச்சு?
அது நல்ல கேள்விக்கு வர்றீங்க. ஏன் உடையலை? நான் காட்டவா?
ஏன்னா அவங்க அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க.
என்ன அரசியல்? அதனால தான் கிளுக்கிளுன்னு ஆட்சி நடக்குது. என்ன அரசியல் படுத்திருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களை தொண்டர்களை அப்படியே ஒருங்கிணைத்திருக்கிறாங்களா? எந்த தொண்டனை ஒருங்கிணைச்சிருக்காங்க சொல்லுங்கள்? எல்லாம் சாதி ரீதியாக உருவாக்கி வச்சுருக்கான் ஒவ்வொரு கட்சியும். அது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? தொண்டர்களை சாதிய ரீதியாக ஒருங்கிணைத்து வைத்திருக்கிற இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதன்மையான இடம். ஒத்துக்கிறீங்களா? சேரியில் வாக்கு கேட்க மாட்டான் மேல் ஜாதிக்காரன், இருளர் குடியிருப்புல போய் வாக்கு கேட்க மாட்டான். தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு? உங்கள் எடுத்துக்காட்டு சொல்லவா? எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஓட்டு கேட்க போகிற போது அந்த தெருவுக்குள்ளே போனால் உங்கள் கட்சி கொடியை கலட்டிட்டு போங்கன்னு சொன்ன வரலாறுகள் இருக்கு. இருக்கா இல்லையா? உண்டா இல்லையா? அதைத்தான் பக்குவப்படுத்தி வச்சுருக்காங்க. தெரியுமா தெரியாதா?
சரி, அடுத்த கட்டமாக மக்கள் சந்திப்புகள் எப்படி நடக்க போகுது?
பிரம்மாண்டமாக இருக்கும், நீங்கள் பாருங்க.
ஏதோ கூட்டங்களாக இனிமேல் நடத்துறது தான் பிளானு, அதுக்கான மறு திட்டங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க தாவேக்காவிலன்னு தகவல் வருது.
பிரம்மாண்ட மாவட்ட மாநாடுகள் நடக்கிறது.
மாவட்ட மாநாடுகள்.
உலங்கு வானூர்தியில் போய் இறங்க போகிறாரு அம்மையார் ஜெயலலிதாவை போல. பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கள். இந்த 6 மாதத்துக்குள்ளே அதிர போகுது தமிழ்நாடு. ஆளுகிறவர்களே 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட போகிறார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யார்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க, மோதிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? மிக பிரமாண்டமான தேர்தல் இந்த தேர்தல் 2026. என்னமோ Karur இல் கலவரம், இவர் போகலை, அவர் பார்க்கலை. மக்கள் தன்னெழுச்சியோடு இருக்கிறார்கள் தலைவனை பார்ப்பதற்கு. 39 குடும்பம் இன்னைக்கு வந்து மகாபலிபுரம் வர்றாங்கன்னா அவங்க என்னைக்காவது மகாபலிபுரத்தை பார்த்துருப்பாங்களா? கடலில் மூழ்கி தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு அந்த மக்கள் தயாராகி இருக்கிறார்கள். தாய்மாமன் தலைநகரில் காத்திருக்கிறான், வருகிறோம் என்கிறார். என்ன பிரச்சனை இங்கே? நீண்ட நெடிய திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் பனையூரில். ஏதோ பனையூர் பண்ணையார், பண்ணையார் கட்சியே திமுக தானே. மாவட்டத்துக்கு ஒரு பண்ணையாரை வச்சிருக்கிறது யாரு சொல்லுங்கள்? நீங்கள்லாம் போடுறீங்க, பேசுகிறீங்க, ஏதோ பண்ணுறாங்க. காலம் வெல்லும், அதனை விரைவில் சொல்லும். எழுதி வச்சு.
கட்சி ரீதியாக நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி ஸ்டாண்டர்டாக எடுக்க மாட்டுறாங்க. நிறைய எல்லாம் தகவல் தகவல் தகவல்னு வருது. பேசாம tamilaga vetri kalagam அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஏதோ தகவல் கழகம்ன்ற மாதிரி மாற்றிக்கலான்லாம் இப்போ ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம்.
தகவல் வெற்றி கழகம் அது பண்ணுவானுங்க. நான் பேசுகிறோம்ல, திருட்டு மாடல் ஆட்சின்னு பேசுகிறோம்ல, திருட்டு மாடல் ஆட்சி தானே இங்கே நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, தலைவர் ஸ்டாண்டர்டாக இருந்தால் ஏன் இந்த மாதிரிலாம் வருதுன்னு கேட்குறாங்க.
தவெகவை குறை சொல்வதற்கு நான் என்ன பேசுகிறோம்ல, அவங்க ஒரு முடிவு எடுத்து வச்சுருப்பாங்க, அறிவிக்கலை. எவ்வளவு சாதுரியமான அரசியல் இது தெரியுமா அது உங்களுக்கு? எல்லாரையும் பேச வச்சுட்டு இருக்கிறாங்களே ஒரு மாசமா. அவர்கள் பேசாமலேயே பேசுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
பேசாமலேயே பிறரை பேச வைப்பதுதான் சாதனை. ஒரு மாத காலமாக பேசாமல் இருக்கிறாங்க, எல்லாம் பேசுகிறான். எப்படி இருக்கு இந்த அரசியல்? அதைத்தான் தளபதி விஜய், தலைவர் விஜய் அவர்கள் தெளிவாக நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஏதோ வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிட்டாரு, காட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. ஒருத்தன் போட்டானே குஷியானது சந்தன காட்டுக்குள்ளே இருப்பார். நான் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ரொம்ப யோசிக்கிறாங்க, யாரை இனிமேல் ஆட்சியில் அமர்த்துவது என்கிறத தமிழ்நாட்டு அரசியல் தளம் எழுத இருக்கிறது. ரொம்ப பொறுமையாக பாருங்க.
சிபிஐ விசாரணைக்கு அப்புறம் அந்த சிபிஐ விசாரணை மையப்படுத்தி பார்க்கும்போது பாஜக பிடியில் தவெக போயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க.
அஜித்குமார் குடும்பம் என்ன,
அரசியல் கூட்டணி கால்குலேஷன்ஸ், எலெக்ஷன் கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது
அஜித்குமார் குடும்பம் சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக உங்கள் பிஜேபி குடும்பமா? எப்படி இருக்கு உங்கள் சித்து விளையாட்டு? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன, தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியை கலைச்சிட்டு பிஜேபியில் போய் இணைஞ்சிட்டாங்களா அந்நியார்? எப்படி இருக்குது? ஏன் அதெல்லாம் ட்ரோல் பண்ண வேண்டியதானே? சிபிஐ விசாரணை நான் கேட்குறேன், நீங்கள் உங்கள் வாயில் சிபிஐ விசாரணை எத்தனை தடவை உச்சரிச்சிருக்கிறீங்க? இப்போ மட்டும் சிபிஐன்னு சொன்னால் ஏன் கழுவி ஊற்றுறீங்க? சமமாக பார்க்கணும் அரசியல் தளத்தை. சிபிஐ என்பது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரு உளவு அமைப்பு. அவங்க விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது முறைப்படி விசாரணைக்குங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். பாட்டிலையும் ரெடி பண்ணுங்க, ஆம்புலன்ஸையும் சுத்தம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதெல்லாம் விசாரிக்கணும்.
இதை மையப்படுத்தி அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணையும் அப்படின்றதும் பேசிகிட்டு இருக்கிறாங்களே.
அதிமுக தவெக கூட்டணி அமையும், பிஜேபி இருக்க வாய்ப்பு இல்லை. வேற என்ன சொன்ன?
பிஜேபி விட்டுருமா என்ன?
பிஜேபி ஏன் விடாதா என்ன? ஏன் பிஜேபி திமுகவோட சேராதா என்ன? இல்லை சேராமல் இருந்ததா? சேர்ந்தவங்க தானே.
எது அதிமுக தவெக அமைஞ்சா பாஜக திமுக அமையுமா?
ஆமாம், காங்கிரஸ் தவெக பக்கம், அதிமுக பக்கம் வரும்.
காங்கிரஸ் இருக்கேங்க,
ஏன் வரக்கூடாதா? எம்ஜிஆர் காங்கிரஸோடு தான் இணைந்தார்.
கற்பனை நல்லா இருக்கேன்.
கற்பனை இல்லை, உண்மையை சொல்கிறேன், வரலாற்று உண்மையை பேசுகிறேன். என்ன பேசிட்டு இருக்கிறேன்னு தெரியல. திமுக பாஜகவோட சேராதா? சேர்ந்த கட்சி இல்லையா?
எழுந்திருக்காங்க தான், ஆனால் திரும்பவும் அது நடக்காதுன்றது தானே சொல்லிட்டு வராங்க.
அப்புறம் என்ன, ஏன் நடக்காது?
இப்போ திமுகவுக்கு இருக்கிற ஒரே பிடிமான சனாதன எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, பாஜக உள்ளே வந்துடும், இதைத்தானே சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்லலையே, அவங்க சொல்லலையே. அண்ணன் திருமா சொல்கிறாரு. அவங்க எங்கே பேசியிருக்கிறாங்களா சனாதனத்தை பற்றி? திமுக எங்கேயாவது பேசியிருக்கா?
ஏன் பேசலையா?
எங்கே பேசியிருக்கிறாங்க? அண்ணன் திருமா மாதிரி அடிச்சு நொறுக்கியிருக்கிறாங்களா? பேசியிருக்கிறாங்களா? திருமா அண்ணன் மாதிரி வந்து முழக்கமிட்டவங்களா அவங்க சனாதனத்திற்கு எதிராக? சொல்லுங்கள் பார்ப்போம். ஒற்றை வரி எங்கேயாவது சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன்.
சனாதனத்துக்கு எதிராக மாநாடுலாம் போட்டதுனால தானே உதயநிதி மேலே கேஸ் போட்டு நார்த் இந்தியாலாம் அலைய வச்சாங்க.
யார் மாநாடு போட்டது? யார் மாநாடு போட்டது?
தீகா போட்டுச்சு, பட் அதை கலந்துக்கிட்டார்ல.
யார் போட்டது? கலந்துக்கணா நீங்கள் போடுங்களே, நீங்கள் தானே சமூக நீதி பேசுகிறீங்க.
யார் மேலே கேஸ் போட்டாங்க? யார் மேலே கேஸ் போட்டாங்க? டெங்கு மலேரியான்னு யார் சொன்னா?
யார்?
மலேரியா மாதிரின்னு.
ஆமாம், நீங்கள் ஒரு மாநாடை போட்டு சொல்லுங்க பார்ப்போம், தைரியம் இருந்தா. ஏன் அடுத்தவங்க மாநாட்டில் போய் நீங்கள் பேசணும்? பாதுகாத்துருவாங்கண்ணா. அண்ணன் திருமா மேடையில் நீங்கள் ஏறிய வரலாறு உண்டா மாநாடுகளில்? இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களா? அவர் தான் சனாதன மாநாடு எதிர்ப்பு மாநாடு போட்டார். நீங்கள் ஏன் போகலை? உங்களை அழைக்கலையா? அழைச்சார்ல. ஏன் அங்கே போய் கரிசிக்க வேண்டியதானே? ஏன்னா அது தீண்டத்தக்காதவன் நடத்துறது. அப்படி தான் உங்கள் பார்வை. உங்கள் பார்வையே மோசம். அதையால சொல்கிறேன், அதிமுக கூட்டணி உடையும், திமுக கூட்டணி திருப்பியும் உடையும் தான் நான் சொல்கிறேன். ஜனவரி வரை பொறுத்துருங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.